தண்ணீர் இல்லாமல் வறட்சியில் வாடிய பாகிஸ்தான் மலைப்பகுதியில் தனி ஆளாக அணையை கட்டி மொத்த ஊருக்கும் இலவசமாக தண்ணீர் வழங்குகிறார் ஒரு விவசாயி. பாகிஸ்தானின் புகாரி கலான் மலைப்பகுதிகளில் கடுமையான வறட்சி நிலவுகிறது. எப்போதாவது சீரற்ற நிலையில் பெய்யும் மழையை நம்பித்தான் இங்கு விவசாயமும் செய்ய வேண்டியிருந்தது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சௌத்ரி முகமது இர்ஃபான் என்கிற விவசாயி தனியாளாக ஒரு அணையையே கட்டி எழுப்பியிருக்கிறார்.
डैम की जो टोटल गहराई है वो बीस फीट है और इसकी जो लंबाई है और चौड़ाई है ये तकरीबन आप कह लें
அணையின் மொத்த ஆழம் இருபது அடி. அணையிலிருந்து கால்வாய்க்கு தண்ணீர் திறந்து விடுவோம். இதன் மூலம் வெள்ள நீரையோ வீணாகும் நீரையோ மீன் பண்ணைகள் அல்லது தோட்டங்களுக்கு பாய்ச்ச முடியும்.
और इसमें जो इस्तेमाल
இந்த அணையிலிருந்துதான் ஆண்டு முழுக்க மக்களுக்கு இலவசமாக தண்ணீர் விநியோகித்து வருகிறோம்.
दस फीट है जो हमारी नहर आगे आउटलेट जो निकली हुई है जिससे हम लोगों को फ्लड,
வெளிநாட்டில் வசிக்கும் தனது சகோதரர்கள் அணை கட்டுமானத்திற்காக நிதி உதவி செய்வதாக கூறுகிறார் இர்ஃபான்.
इसके अंदर एक रुपया भी
இந்த திட்டத்தில் அரசுக்கோ உள்ளூர் தனிநபர்களுக்கோ எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை.
किसी का इन्वॉल्वमेंट
இந்த அணையை முழுக்க முழுக்க நாங்களே சொந்தமாக கட்டினோம். எல்லா விதமான செயல்பாடுகளையும் நாங்களே கவனித்துக் கொள்கிறோம்.
कर रहे हैं और इसकी
அதன் பராமரிப்பு முதல் அனைவருக்கும் நீர் வழங்குவது வரை எல்லாமே எங்கள் சொந்த செலவில் நிர்வகிக்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் நாங்கள் அவர்களுக்கு தண்ணீரை வழங்குகிறோம்.
सारा साल अवेलेबिलिटी दे रहे हैं।
பஞ்சாப் மாகாணம் ஆண்டுக்கு சுமார் ஐநூற்று பத்து லட்சம் ஏக்கர் அளவிலான நிலத்தடி நீரை பயன்பாட்டிற்காக எடுக்கிறது. இது நிலத்தடி நீர்மட்டத்தை ஆபத்தான அளவில் குறைக்கிறது. இர்ஃபானின் சொந்த நிதியில் கட்டப்பட்ட அணை மழை நீரை சேமிப்பது மட்டுமின்றி இந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டத்தை மீண்டும் நிரப்புகிறது. இதன் மூலம் நிலத்தின் மதிப்பை கூட்டி ஆண்டு முழுவதும் கால்நடைகளுக்கான மேய்ச்சலையும் மீன் வளர்ப்பையும் இர்ஃபான் ஊக்குவிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
यहाँ पर बारिशें बहुत कम होती थी।
இங்குள்ள விவசாய நிலங்கள் மழையை நம்பித்தான் உள்ளன. சில சமயங்களில் ஆறு மாதங்களுக்கு மழை பெய்யாமல் வறட்சி நிலவும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நீர் பற்றாக்குறை இருக்கும். ஆனால் அணை கட்டப்பட்ட பிறகு இந்த சிரமத்தை நாங்கள் எதிர்கொள்வதில்லை. ஆண்டு முழுவதும் ஆற்றுப்பகுதிகளில் இலவசமாக நீர் கிடைக்கிறது. மக்கள் எளிதாக தங்கள் பயிர்களையும் காய்கறிகளையும் வளர்க்க முடிகிறது.
भी कर रहे हैं, सब्जियां भी उगा रहे हैं।
இந்த முயற்சி வெற்றியடைந்திருந்தாலும் இர்ஃபானின் திட்டம் உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்து எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. பொதுவான நீர் ஆதாரத்தை நிர்வகிக்கும் உரிமையை கொடுத்தது யார் என அதிகாரிகளும் தனியார் நில உடைமையாளர்களும் இர்ஃபானை நோக்கி கேள்வி எழுப்புகின்றனர்.
आज दिन तक भी किसी ने अप्रिशिएट नहीं किया, सबने हर्डल पैदा कर रहे हैं।
இன்று வரை ஒருவர் கூட இந்த முயற்சியை பாராட்டவில்லை. ஆனால் தடைகளை உருவாக்குகிறார்கள்.
पानी मैंने क्यों खड़ा किया, किस लिए किया, क्यों लोगों को फ्री ऑफ कॉस्ट दे रहा हूँ।
எதற்காக நீரை முடக்குகிறாய், ஏன் மக்களுக்கு இலவசமாக வழங்குகிறாய் என்று கேள்வி கேட்கிறார்கள்.
मुख्तलिफ चाहे गवर्नमेंट से लेकर प्राइवेट सेक्टर, किसी ने अप्रिशिएशन नहीं दी।
அரசு துறையும் தனியார் துறையும் எனக்கு உருவாக்குவது தடைகளை மட்டும்தான்.
हर्डल्स यहाँ के ज़रूर पैदा करते हैं।
இந்த முயற்சிக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தனது கிராமத்திற்கு எந்தவித சிக்கலுமின்றி தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார் இர்ஃபான்.